அனைவருக்கும் வணக்கம். சங்க இலக்கிய வினா விடைகள். அகநானூற்றுக்கு பாடல்களுக்கு உள்ள பழைய உரை எண்ணிக்கை தொண்ணூறு. அகநானூற்று பிரிவுகள் மூன்று. களிற்றியான நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. அகநானூற்றின் முதல் பதிப்பாசிரியர் வே. ராசகோபால். அகநானூற்றுக்கு வேறு பெயர் நெடுந்தொகை. அகநானூற்றுக்கு பாயிரம் எழுதியவர் இடையன் நாட்டு மண மணக்குடியான் பால்வண்ணதேவன் வில்வதரையன். அகநானூறு அடி வரையறை பதிமூணு டு முப்பத்தி ஒன்று அடிகள். அகநானூற்றை தொகுத்தவர் உப்புளிக்குடி கிழார் மகனார் உருத்திர சன்மன். அகநானூற்றை தொகுப்பித்தவன் பாண்டிய உக்கிர பெருவழுதி. அகப்பொருள் பாடுவதற்கேற்ற சிறந்த யாப்பு வடிவங்கள் கலிப்பா, பரிபாடல், தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க. அகராதி நிகண்டு ஆசிரியர் சிதம்பரம் வனச்சித்தர். அகலிகை வெண்பா நூலாசிரியர் சுப்பிரமணிய முதலியார். அஞ்சி ஓடுவோர் மீது பகை தொடுதல் தளிஞ்சி. அசோகன் காதலி நாவலாசிரியர் அரு நாம ராமநாதன். அசோகமுகி நாடக ஆசிரியர் அருணாச்சல கவி. கவிராயர், நான் கவின்னு எழுதியிருக்கேன். அடிக்குறிப்புகளால் சிறப்பு பெற்ற நூல்கள் ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து. அடிநூல் ஆசிரியர் நத்தத்தனார். அடியார்க்கு நல்லாரை ஆதரித்தவர் பொன்னப்ப காங்கேயன். அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அறநூல் திருக்குறள். அதியமானை சிறப்பித்து பாடிய புலவர் ஔவையார். அந்தக கவிராயர் எழுதிய உலா திருவாரூர் உலா. இதில் இருபது வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.